ஹை எவ்ரிஒன், இன்னைக்கு சாகித்ய அகாதமி விருது பெற்ற எழுத்தாளர்கள் பற்றி பார்க்கலாம். கு அழகிரிசாமி அன்பளிப்பு சிறுகதைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. தி ஜானகிராமன் சக்தி வைத்தியம் சிறுகதை தொகுப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. ஆதவன் முதலில் இரவு வரும் சிறுகதை தொகுப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. அசோகமித்ரன் அப்பாவின் சிநேகிதர் சிறுகதை தொகுப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. மேலாண்மை பொன்னுசாமி மின்சாரப்பூ சிறுகதைகள் இரண்டாயிரத்து எட்டு. நாஞ்சில் நாடன் சூடிய பூ சூடற்க சிறுகதைகள் இரண்டாயிரத்தி பத்து. வண்ணதாசன் இலக்கியத்தில் பங்களிப்பு பெயர் கல்யாண்ஜி என்கிற கல்யாண சுந்தரம் ஒரு சிறு இசை சிறுகதைகள் இரண்டாயிரத்தி பதினாறு. பாரதிதாசன் பிசிராந்தையார் நாடகம், மா ராமலிங்கம் என்கிற எழில் முதல்வன் புதிய உரைநடை, ம பொ சிவஞானம் சிலம்பு செல்வர் வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. முத்தையா கண்ணதாசன் சேரமான் காதலி, மு மேத்தா ஆகாயத்துக்கு அடுத்த வீடு, ஈரோடு தமிழன்பன் வணக்கம் வள்ளுவ இரண்டாயிரத்தி நாலு, வைரமுத்து கள்ளிக்காட்டு இதிகாசம் புதினம் இரண்டாயிரத்தி மூன்று, சு சமுத்திரம் வேரில் பழுத்த பலா புதினம், கி ராஜநாராயணன் கோபல்லபுரத்து மக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, சா கந்தசாமி விசாரணை கமிஷன். தமிழ் கவிஞர்களின் சிறப்பு பெயர்கள்: செந்தமிழ் அந்தணர் ரா இளங்குமரன் தேவநேயம் நூலை தொகுத்தவர், சிலம்பு செல்வர் ம பொ சிவஞானம், சந்த கவிமணி தமிழ் அழகனார், புரட்சி கவி பாரதிதாசன், மகாகவி பாரதியார், குழந்தை கவிஞர் அழ வள்ளியப்பா, காந்திய கவிஞர் நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம், உவமைக் கவிஞர் சுரதா, தமிழ் தென்றல் திருவிக திருவாரூர் விருத்தாச்சலம் கல்யாண சுந்தரனார், சிறுகதை மன்னன் புதுமை பித்தன் சோ விருத்தாச்சலம், சூடி கொடுத்த சுடர்க்கொடி ஆண்டாள் பெரியாழ்வாரின் வளர்ப்பு மகள், மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர். மேலும் சில தகவல்கள். சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, புதிய அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன் இவ்வாறெல்லாம் பாரதியாரை பாரதிதாசன் புகழ்ந்தார். மேலும் பாரதியாரை நீடு துயில் நீக்க பாடி வந்த நிலா, பாட்டுக்கொரு புலவன் என்பர். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வொர்த் என்பவர் கவிஞர் வாணிதாசன். இயற்பெயர் அரங்கசாமி எத்திராசலு. இவருக்கு பிரெஞ்சு அரசு செவாலியர் விருது வழங்கியுள்ளது. சுஜாதா ரங்கராஜன் மின்னணு வாக்கு எந்திரம் உருவாக்கும் பணியில் முக்கிய பங்காற்றினார். நம்பியாரூரார் நம்பி தம்பிரான் தோழர் என அழைக்கப்படுபவர் சுந்தரர். பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் என பல பட்டடை சொக்கநாத புலவர் ஜெயங்கொண்டாரை புகழ்ந்துள்ளார். இவர் இயற்றிய கலிங்கத்து பரணியை தென் தமிழ் தெய்வ பரணி என ஒட்டக்கூத்தர் புகழ்ந்துள்ளார். பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ என மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் சேக்கிழாரை பாராட்டுகிறார்.
தண்டமிழ் ஆசான், சாத்தன், நன்னூற் புலவன் இவ்வாறெல்லாம் இளங்கோவடிகள் கூலவாணிகன் சீத்தலை சாத்தனாரை பாராட்டியுள்ளார். சீத்தலை சாத்தனார் அடிகள் நீரே அருளுக என்றதனால் இளங்கோவடிகள் நாட்டுதும் யாம் ஓர் பாட்டுடைச் செய்யுள் என சிலப்பதிகாரம் படைத்தார். தென்னகத்து பெர்னாட்ஷா என்பவர் பேரறிஞர் அண்ணா. இவர் சொன்ன மாகா இவர் சென்னை மாகாணத்தை தமிழ்நாடு என மாற்றியவர். புதுக்கவிதைகளின் தந்தை ந. பிச்சமூர்த்தி. இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை விக்ரம் சாராபாய். இந்திய ஏவுகணை நாயகன் அப்துல் கலாம். மயில்சாமி அண்ணாதுரை இளைய கலாம்.